எடப்பாடிக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்க முன்னாடி பேசுறீங்களா அந்த தற்கொலை விஜய் தாங்க. அவர் சொல்றாரு எடப்பாடி எங்களுக்கு போட்டியே இல்ல, பிஜேபி பிஜேபியோட கூட்டங்கிறாரு. ஏங்க இதுக்கு முதல்ல எடப்பாடி பதில் சொல்லிட்டு அவன் அந்த அந்த பையனுக்கு பதில் சொல்லிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடியை பத்தி பேசுவோம். இந்த விஷயம் கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு ஓர வஞ்சனையோட இருக்கிற நீ எதுக்கு நீ ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வர? தமிழ்நாட்டுக்கே நீ வராத, உனக்கு தேவையில்ல தமிழ்நாடு. தமிழ்நாடு என்னைக்கும் உன்னை புறக்கணிச்சுட்டு தான். கேவலமான டயலாக யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாமே அவருக்கு வர்றது எல்லாமே சினிமா டயலாக். சினிமா டயலாக் அப்படியே ஸ்கிரிப்ட்ல பேசினா ஐயோ மக்கள் கைத்தட்டி கூசு நினைக்கிறாரு. அங்க சுத்தி இருக்கிறவங்க கை தட்டுவாங்களே தவிர வெளியில இருக்கிறவங்களா காரி துப்புவாங்க அவரோட டயலாக. இது ஒரு கொள்கை கூட்டத்தின் ஒரு மாபெரும் சந்திப்பு. இதை மாநாடுன்னு சொல்றதா ஒரு சந்திப்புன்னு சொல்றதானே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்தை தாண்டி இது ஒரு கொள்கை கொள்கை கூட்டம் தான் சொல்லணும். இந்த வந்திருக்க இளைஞர்கள் யாருக்கும் எந்த விதமான, இப்ப பாருங்க இந்த கூட்டம் முடிஞ்சிச்சு, கூட்டம் முடிஞ்சோன்னு பாருங்க எந்த விதமான நாற்காலி, ஒரு நாற்காலிகளும் சேதம் அடையல. எல்லா நாற்காலிகளும் ஃபுல்லா வந்தாங்க. அந்த நாற்காலிகள் பத்தாத அளவுக்கு இந்த மிகப்பெரிய மாபெரும் சந்திப்பு நடந்துச்சு. இங்க வந்திருக்கிறது எல்லாமே இளைஞரணி நிர்வாகிகள். இது வந்து ஒரு சாதாரண கூட்டம் கிடையாது, நேத்து முளைச்ச காளான்கள் கிடையாது. முன்னோர்கள் அடிப்படையில எல்லாரும் தானா சேர்ந்த கூட்டம் தான் சொல்லணும். இது இளந்தலைவரோட கூட்டம், துணை முதலமைச்சரோட கூட்டம். இந்த கூட்டம் வந்து சாதிக்காகவும் சமுதாயத்துக்காகவும் சமுதாயத்துக்காக வந்த கூட்டம் கிடையாது. இது ஒரு தானா தன்னெழுச்சியோட கொள்கைக்கான கூட்டம். நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து திமுகங்கிறது கொள்கை ரீதியான கூட்டம். இந்த இது மாதிரியான கொள்கை திமுகவோட பெரியார் கொள்கை, அண்ணா கொள்கை, கலைஞர் கத்துக் கொடுத்த கொள்கை, இது மாதிரியான கொள்கை எந்த கட்சிக்கும் கிடையாது, எந்த எந்த கட்சிக்கும் அடிப்படை கிடையாது. அதெல்லாம் தாண்டி இந்த திமுக தலைமுறை தலைமுறையா வந்துகிட்டே இருக்கு. இது ஒரு வாழையடி வாழையா வாழ்ற கட்சி. இந்த கட்சிக்கு வந்து ஒரு மாபெரும் ஒரு எழுச்சி மிகுந்த சந்திப்பு தான் இந்த சந்திப்பு, விருதுநகர்ல நடந்த சந்திப்பு. மத்திய அரசோட வேலையே வந்து தமிழ் தமிழ்நாடு அரசை வந்து தொடர்ந்து தொல்லை கொடுக்கறது தான். தமிழ்நாட்டுக்கு முதலமை பிரதம மந்திரியா இருக்கிற மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்து நிறைய வாட்டி வந்துட்டாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சு கிழிச்சேன்னு ஒரு ஒன்னு சொல்ல சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. மெட்ரோ திட்டத்துல நிதி இல்ல, இல்ல மெட்ரோ மெட்ரோ திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, கேட்ட நிதியை கொடுக்கல, எய்ம்ஸ் கொடுக்கல, எதுவுமே கிடைக்கல. இல்லைங்க, பத்து வருஷம் இந்த உங்க மாநில மத்தியில ஆண்டுட்டாங்களேங்க. மத்தியில ஆண்டதுல ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க, ஒரு திட்டமும் கிடையாதுங்க. என்னங்க கிழிச்சாங்க இவங்க? இவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றதே தப்பு. சொல்ல மாதிரி இன்னைக்கு தலைவர் பேசும்போதே சொன்னாரு. என்ன சொன்னாங்கன்னா, வந்து எப்பொழுதும் பட்ஜெட்ல வந்து அந்தந்த எலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கண் துடைப்புக்காக ஒரு சில விஷயங்களை செய்வாங்கன்னு. அந்த கண் துடைப்பு விஷயம் கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு ஓர வஞ்சனையோட இருக்கிற நீ எதுக்கு நீ ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வர? தமிழ்நாட்டுக்கே நீ வராத, உனக்கு தேவையில்ல தமிழ்நாடு. தமிழ்நாடு என்னைக்கும் உன்னை புறக்கணிச்சுட்டு தான் இருக்கும். தூக்கத்தை நினைச்சு பார்த்தா உதயசூரியன் தாங்க அவருக்கு தெரியுது. அந்த பயத்துலதாங்க இவர் இப்படி சொல்றாரு. அரசியல்ல சுதந்திரத்துல இருந்து இந்தியா இது வரைக்கும் நிறைய கட்சிகள் ஆண்டிருக்கு. இது மாதிரி ஒரு கேவலமான டயலாக யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாமே அவருக்கு வர்றது எல்லாமே சினிமா டயலாக். சினிமா டயலாக் அப்படியே ஸ்கிரிப்ட்ல பேசினா ஐயோ மக்கள் கைத்தட்டி கூசு நினைக்கிறாரு. அங்க சுத்தி இருக்கிறவங்க கை தட்டுவாங்களே தவிர வெளியில இருக்கிறவங்களா காரி துப்புவாங்க அவரோட டயலாக. எடப்பாடிக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்க முன்னாடி பேசுறீங்களா அந்த தற்கொலை விஜய் தாங்க. அவர் சொல்றாரு எடப்பாடி எங்களுக்கு போட்டியே இல்ல, பிஜேபி பிஜேபியோட கூட்டங்கிறாரு. ஏங்க இதுக்கு முதல்ல எடப்பாடி பதில் சொல்லிட்டு அவன் அந்த அந்த பையனுக்கு பதில் சொல்லிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடியை பத்தி பேசுவோம். ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னங்க கேள்வி? இது எலெக்ஷன் கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒரே வேலை, உதயசூரியன் எங்க இருக்குன்னு பார்த்தா அமுக்கிறது மட்டும் தாங்க வேலை.